கிரியேட் ஆகுது. இன்னொன்னு என்னன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல நீ கொஞ்சோண்டு குடி ஒன்னு.
பல அவலங்களை வந்து நீதிமன்றம் நோக்கி வரும்பொழுது இந்த குடியால வரக்கூடிய வழக்குகள் அதிகப்படியா இருக்கு.
சொல்றேன், இது இல்லைன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகி இதை விட கேஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
இதுக்கு போடுற ஒரு சாக்குங்க.
இருக்கேன்.
இவனை கொன்னுடலாமா?
அப்ப என்ன பண்றாங்க, அவங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டி ஏதோ செலிப்ரேட் பண்ணுவாங்க.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir
அப்படிங்கிறது. அப்புறம் நீ நல்ல வேணா, நான் யாரு, நான் கெட்டவனா?
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்
அப்படின்னு ஒரு
ஸ்ட்ரெஸ்ன்னு நீங்க குடிக்கிறதுக்கு போடுற ஒரு சாக்குங்க.
வெக்கமா இல்ல?
எப்படியா இருந்தாலும் கொடுமைப்படுத்தினா கொடுமைப்படுத்துவான். ஆனா குடி போதையில பண்ணக்கூடிய விஷயம் வந்து அதிகப்படியான தாக்கம்.
எமோஷனல் ஆகாத சிவாஜி, இவங்களையெல்லாம் நம்ம பக்கத்து
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, குடின்றது வந்து இந்த மதுவோட அளவுன்னு ஒண்ணு இருக்கு.
அழுது வைக்கிறேன் உன்னை, அளந்து அளந்து ஊத்தி அப்படி ரசிக்கிறேன் உன்னை.
திருப்பி பார்க்கும்போது அவன் இருக்க மாட்டான். பாருங்க யார் இருக்கா, நாங்கெல்லாம் நல்லா தானே இருக்கோம், அவன் உள்ள போயிட்டானே, அவன் எப்படி தெரியுமா?
சார் உங்க வாட்ச்ல டைம் என்னாச்சு? என் வாட்ச்ல டைம் 8:30. அவன் டைம் கேட்கலையே. ஐயோ உள்ள விழுந்துட்டே.
எதுக்கு பண்றான்ற உண்மை நைட்டு நம்மளே கண்டுபிடிக்கலாம்.
அத்த முதல்ல ஜெயக்குமார்.
நம்ம வந்து ஒரு 3 ஃபுல் வாங்க போறோம்ப்பா அப்படிங்கிறாங்க.
கூட இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்பா 3 வாங்குற, இன்னொரு ஆஃப் சேர்த்து வாங்கப்பா.
மியூசிக்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
அதான் நான் அது நினைக்கலனா கூட அந்த நிலைமைக்கு என்ன கொண்டு வந்துருவாங்க.
எஸ், இதான்.
என்னடா இது?
பூரண மதுவிலக்கு வேணும்னா குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் இவங்களோட பதில் என்ன?
No comments, simply waste.
எங்க அப்பா வந்து ரெகுலரா கட்டுப்பாடா டெய்லி கட்டிங் தான் குடிப்பாரு. சாராயம் விற்கிற காலத்துல இருந்து குடிச்சிட்டு இருக்காரு.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
அவர் ஒரு தனி ஆள் கிடையாது. அவர் கீழே நான் இருக்கேன், எங்க பாட்டி இருக்காங்க, எங்க அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
அப்பா உங்களை என்னென்னமோ பண்றாங்கப்பா. நான் வேஸ்ட் பண்ணானு ஒன்னும் தெரியல, ஒன்னும் வரல, ஒண்ணுமே கத்துக்கலப்பா நான்.
ஆனா பூரண மதுவிலக்குன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சேர்த்துக்கிறீங்கல்ல.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
அதுல ஒரு
அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன். நான் ஒரு கட்டத்துல எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருச்சு. லவ் ஃபெயிலியர் ஆனா தண்ணி அடிக்கணும் அப்படிங்கறத எல்லாரும் சொன்னது.
ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
நான் ஆனா அதை பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருந்தேன். வேற என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தப்ப ஜிம்முக்கு போலாம், நமக்கு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னா.
பசங்கன்னா என்ன பண்ணுவானுங்க, பொண்ணுங்க விட்டு போயிட்டா தாடி வளர்த்து கண்ணீர் விட்டு சுத்திட்டு இருப்பாங்க நினைச்சா?
நாங்க அப்படி இல்ல.
நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
ஐயோ ஐயோ, என் ஃப்ரெண்டு நினைச்சு தான் சார் கொஞ்சம் ஓவரா திட்டிட்டேன். ஆனா அவன் நான் அப்படிதான் சார் பேசுவேன். ஆனா அவன் நினைச்சா
நீங்க ஜாலியா எடுத்துப்பீங்க, கேப்பீங்க. அவரோட விஷயம் கேக்குற, மத்தவங்க விஷயம் கேக்குறதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
நாயரே, டெலிபோன்ல செருப்பால அடிக்க முடியாதுங்கிற தைரியத்துல தானே இப்படி பேசுற. உன் பொண்டாட்டி கிட்ட சொன்னா இப்பவே நடக்கும்.
How do I tell you?
சரக்கு அடிச்சவங்க அதை விட்டு வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டம் சார்.
பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ. ஏறாத மரம் இல்ல, போகாத மலை இல்ல, பொறுக்காத குப்பை தட்டி இல்ல. அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அப்படி இருக்கும் போது இல்ல இல்ல, சாரி சாரி.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
எவனோ ஒருத்தன் சந்துக்குள்ள மூலையில உட்காந்துட்டு கொடுப்பான். அது என்ன சரக்கு, எதை கலந்து வச்சிருக்கான்னு கூட தெரியாது.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த
அதை வாங்கி குடிக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
எங்களுக்கு கூட காமெடி பீஸ் சார். தண்ணி அடிக்கிறவங்க பூரா காமெடி பீஸ் சார். என்னம்மா இப்படி ஆயிட்டீங்கம்மான்னு சின்ன பிள்ளைங்க கூட சொல்லுது. அது மாதிரி ஒரு சின்ன பிள்ளை தண்ணி அடிச்சவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா அது நடிச்சு காட்டும். நீ வேணா அடிச்சு பாருங்க, அது தெரியும் அதோட.
வந்து நின்னது குத்தமாடா.
தப்பும் தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் வருது அப்படின்னு. உண்மை என்னன்னா, இருக்கிறத விட ஒரு பயம் போகும். இப்ப நான் அடிச்சிருந்தேன்னா இப்ப அங்க வந்து நின்று பேசிட்டு இருப்பேன்.
அடங்கொம்மால
வந்து பேச. இப்ப பாருங்க, நிறைய உளறேன், என்னால பேச முடியல.
மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.